Welcome back to our channel. 12ம் வகுப்பு அலகு 2ல் அஞ்சாவது சம் பார்க்க போகிறோம். கீழ்கணும் தகவல்களிலிருந்து கடலூர் கபடி மன்றத்தின் 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்துதல்கள் கணக்கை தயார் செய்யவும். ரொக்க இருப்பு 11,000, வங்கி மேல்வரை பற்று 20,000, எழுதுபொருள் வாங்கியது 5200, பயண செலவுகள் 1800, பங்காதாயம் பெற்றது 3000 ரூபாய், பொது செலவுகள் 500, சேர்க்கை கட்டணம் 4000 ரூபாய், அஞ்சல் செலவுகள் 2000, நகராட்சி வரி செலுத்தியது 3000 ரூபாய், வட்டி மற்றும் வங்கி கட்டணம் 250, இதர வருமானம் 350, மைதானம் பராமரிப்பு 550, அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000, தொலைபேசி கட்டணம் செலுத்தியது 2800, அறக்கட்டளை நிதி பெற்றது 10,000, காப்பீட்டு முனைமம் செலுத்தியது 2000, மின் கட்டணம் செலுத்தியது 5000, ரொக்க இருப்பு வந்து இறுதி 1750. வாங்க ஆன்சருக்குள்ளே போகலாம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து வெளியில் போகுதா இல்லை உள்ள வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரொக்க இருப்பு வந்து பெறுதல் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் ரொக்க இருப்பு 11,000 போட்டாச்சு. வங்கி மேல்வரி பற்று, வங்கி மேல்வரி பற்றுனா நம்ம இப்போ பேங்கில் வந்து 1 லேக் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் நமக்கு வந்து இப்போ 2 லேக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா வந்து பேங்க் வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் தருதுல, அதான் வங்கி மேல்வரை பற்று அப்படின்றது. அது வந்து நம்ம திருப்பி செலுத்தி தான் ஆகணும். அதான் வங்கி மேல்வரை பற்று 20,000 ரூபாய். அடுத்து வந்து எழுது பொருள் வாங்கியது. எழுது பொருள் நம்ம வாங்கும்போது காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்போக்கி வந்து பணம் வந்து நம்மக்கிட்டேருந்து வெளியில் போகுது. அதனால எழுது பொருள் வாங்கியது வந்து செலுத்துதல்ல 5200 ரூபாய். அடுத்து வந்து பயண செலவுகள் செலவு செய்கிறோம், அதுவும் செலுத்துதல்ல. அடுத்து பொது செலவு, அதுவும் வந்து செலுத்துதல்ல. அடுத்து வந்து சேர்க்கை கட்டணம் செலுத்தியது அப்படின்னா வந்து நம்ம ஒரு கடலூர் மன்றம் கபடி மன்றம் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து வந்து சேர்றாங்க. அந்த மன்றத்தில் வந்து கபடி பிளேயர்ஸ்லாம் வந்து சேர்றாங்க. அதுக்கு வந்து சேர்க்கை கட்டணம் வந்து நம்மக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அதனால பெறுதல் 4000 ரூபாய். அடுத்து வந்து அஞ்சல் செலவுகள், அதுவும் வந்து செலுத்துதல்ல தான் வரும். நகராட்சி வரி செலுத்தியது, செலுத்தியதுனாலே செலுத்துதல்ல போட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நகராட்சி வரி வந்து 3000 ரூபாய். வட்டி மற்றும் வங்கி கட்டணம், வங்கிக்கு வந்து கட்டணம் வந்து செலுத்தணும். அதனால 250 ரூபாய் இங்கே போட்டாச்சு. அடுத்து வந்து மைதானத்தை வந்து பராமரிக்கணும் அப்படின்னா வந்து அதில் வேலை பார்த்தவங்களுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து தான் ஆகணும். அதனால செலுத்துதலில் போட்டாச்சு. அடுத்து வந்து அரசிடமிருந்து பெற்ற மானியம், அது வந்து பெறுதல்ல போட்டாச்சு. தொலைபேசி கட்டணம் செலுத்தியது, செலுத்தியதுனாலே செலுத்துதலில் போடணும். அடுத்து வந்து அறக்கட்டளை நிதி பெற்றது, நிதி வந்து நம்ம வாங்குறோம், அது வந்து பெறுதலில் போட்டாச்சு 10,000 ரூபாய்.
அடுத்து காப்பீட்டு முனைமம் செலுத்தியது. காப்பீட்டு முனைமம் செலுத்தியதுனாலே செலுத்துதலில் போட்டணும். மின் கட்டணம் செலுத்தியது அதுவும் வந்து செலுத்துதலில் தான் போட்டாச்சு. லாஸ்ட்டு ரொக்க இருப்பு 1750 அப்படிங்கிறது போட்டாச்சு. இப்போ ரெண்டு சைடு வந்து பேலன்ஸ் பார்க்கணும். செலுத்துதலில் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 44,850 வந்துடுச்சு. இந்த சைடு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா இந்த சைடு டோட்டல் பண்ணும்போது 40,350 வந்துச்சு. இப்போ வந்து இந்த சைடு அதிகமாக இருக்கிறதுனால 44,850இல் 40,350 போயிடுச்சுன்னா 4,500 ரூபா தான் ஆன்சரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வங்கி மேல்வரி பற்றி 4,500 ஆன்சர் வந்துருச்சு. ஏதாச்சும் டவுட்னா கீழே கேளுங்க.